காஞ்சிபுரம் பஞ்சுபேட்டையில் 84 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வேளாண் சந்தையில் நுண்ணறிவு மற்றும் விவசாயிகளின் ஆலோசனை மையத்தை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் திறந்து வைத்து, அதனைத் தொடர்ந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி என்ற நிகழ்வில் 549 மாணவ மாணவிகள் பங்கேற்று மேற்படி படிப்பிற்கான ஆணையினை அமைச்சரிடம் பெற்றனர். காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டையில் ரூபாய் 84 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வேளாண் சந்தைப்படுத்துதல் நுண்ணறிவு மற்றும் விவசாயிகள் ஆலோசனை மையத்தை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். பின்னர் காஞ்சிபுரம் கீழம்பியில் உள்ள கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் தனியார் கல்லூரியில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற நிகழ்வினை துவக்கி அப்போது மாணவர்களிடையே பேசும்போது, 2022, 2023 மற்றும் 2023, 2024ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு முடித்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேராத மாணவர்களுக்கு 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மற்றும் கல்லூரி இடைநிலை நின்ற மாணவ மாணவிகள் உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கு ஏதுவாக உயர்வுக்கு படி என்ற வழிகாட்டுதல் நிகழ்வை நடத்தப்பட உள்ளதென்றும், இந்நிகழ்வில் மேற்கண்ட மாணவர்கள் ஐடிஐ, பாலிடெக்னிக், பொறியியல், கலை மற்றும் அறிவியல் படிப்புகள், திறன் பயிற்சிகள் போன்ற ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து உயர்கல்வி படிக்க வழிவகை செய்யும் வகையில் கல்விக் கடன் வசதிகள், பல்வேறு துறைகளில் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களில் தற்போது உள்ள காலி இடங்களுக்கான நேரடி சேர்க்கை மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆளுமைகள் மூலம் வழிகாட்டுதல் உட்பட அரசின் பல்வேறு உயர்கல்வி வழிகாட்டுதல் நலத்திட்டங்கள் தொடர்பான அரங்கங்கள் அமைத்து வழிகாட்டுதல் வழங்கப்படுகின்றது என தெரிவித்தார். மேலும் நான் முதல்வன் திட்டத்தின்படி உயர்வுக்கு படி என்ற நிகழ்வில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த 549 மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளது மகிழ்ச்சியாக உள்ளது என்றும், இது போன்ற நலத்திட்டங்கள் நடைபெறுவது மாணவர்களிடையே ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் என அமைச்சர் உரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் PM Kumar, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, ஒன்றிய குழு உறுப்பினர் திம்மசமுத்திரம் பாலாஜி, கீழம்பி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ரிசீவ் பண்ணிட்டாங்களா வந்து?
இது ரிப்பன் வெட்டுறது முன்ன வந்து நின்றுக்கிட்டு என்ன பாய்.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், எம்எல்ஏ.
எவ்வளோ பட்டாதாரர்கள் தானே?
பாய் பாய், கை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போங்க மேடம், கொஞ்சம் உள்ள போங்க
சார்.
என்னண்ணா நை நை?
கொஞ்சம் அகலமா. ஓகே.